ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகாபரிசுத்த நாம மகிமையடைவதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22-23. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். அன்பு கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபையுள்ளோரே உம்மை சோதரிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு நீங்கள் தாமே பேச வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பேசுகிறது நீங்கள் அல்ல, அடியனிலிருந்து தேவன் தாமே பேச வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் என்னென்ன வார்த்தை தேவையோ அதை தேவன் தாமே பரலோகத்தை தர வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களில் ஒன்றுமில்லை கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதிகனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இருந்த பரம பிதாவே, ஆமென். நாம் ஆவியின் கனிகளை பற்றி நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 9 ஆவியின் கனிகள் இருக்கிறது. அநேக காரியங்களை குறித்து நாம் ஏற்கனவே சிந்தித்து விட்டோம். இன்றைக்கு நாம் சாந்தம் என்கிற ஆவியின் கனியை பற்றி படிக்க போகிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவியின் கனி 9 பிரமாணம், 9 கனிக்கும் விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நம்ம சாந்தம் உள்ளவங்களாக இருக்கணும், சாந்த குணம் உள்ளவங்களாக இருக்கணும். மற்றவங்க நம்மிடத்துல சாந்த குணம் உள்ளவங்களாக இருக்கணும். ரொம்ப எல்லா நம்ம வந்து நல்ல முறையில் நடத்தணும், சாந்தமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, கடினமாக இருக்கக்கூடாது, நம்மிடத்தில் கடினமாக இருக்கக்கூடாது, நம்மிடத்தில் அன்பாக இருக்கணும். அன்பில் சாந்தம் அன்பிலே உட்பட்டதாக இருக்கிறது. அன்பு தான் எல்லாவற்றையும் விட பெரிதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பெரிய விஷயம் பைபிளில் சொல்லப்படுது, அன்பு தான் பெரியது. ஆமீன். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கிறது. இதில் அன்பு தான் பெரியது. ஆவின் கனியில் முதல் கனியாக கொடுக்கப்பட்டது அன்பு. அன்புக்குள்ளே தான் சாந்தமும் வருகிறது. சாந்த அன்புக்குள்ளே இருக்குது. அன்பு இருந்தாச்சுன்னா எல்லாமே வந்துடும். தேவன் அன்பாக இருக்கிறார், தேவனுடைய பிள்ளைகளும் அன்பாக இருக்க வேண்டும். தேவன் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கிறார், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனவே சாந்தம் முக்கியமான ஒரு பண்பாக காணப்படுகிறது. தேவனோடு நாம் நெருங்கும் போது தான் அந்த சாந்த குணம் நமக்குள்ளே கடந்து வருகிறதா இருக்கிறது. சாந்தம் என்பது அமைதியாக இருப்பது, அதில் அமைதியாக எல்லாவற்றையும் டீல் பண்ணுவது, மற்றவங்கள்ட்ட கோவப்படாமல் அப்படி வந்து அமைதியாக இருப்பது. தேவன் தன்மை வெளிப்படுத்தும் போது அவர் சாந்த குணம் உள்ளவர் என்பதை வெளிப்படுத்தினார். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியம் உள்ள தெய்வம். கர்த்தர் இரக்கம் உள்ளவர், அவர் வந்து நீடிய சாந்தம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், மன்னிக்கிறவர், மனதுருகிறவர், நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறவர், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறவர். அவர் இறங்குற தேவன். தம்மை சேவிக்கிற ஜனங்களுக்கு 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்கிறவர். அவ்வளோ நல்ல தேவன் அவர். அந்த சாந்தமுள்ள தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிற நாம் சாந்தமுள்ளவர்களாக இருக்கணும். இங்கே சொல்லப்படுகிறது தேவனுடைய குணாதிசயங்கள். ஆமென். மோசேக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார், இப்படிப்பட்டவர் என்பதை தேவனே அவருக்கு சொல்றார். கர்த்தர் இரக்கம் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயவும் நீடிய சாந்தம், சத்தியமுள்ள தேவன், நீடிய சாந்தம், அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அவ்வளவு சாந்தம் உள்ளவராக இருக்கார். நம்ம எல்லாம் நாம் பாவிகளாக இருக்கும்போது நம்மேல் அன்பு வைத்து அவன் நம்மை தண்டிக்காமல் எப்படியாவது இந்த மகன் மனம் திரும்புவானா, நம்மிடத்தில் வருவானா என்று அவர் நீடிய சாந்தம் உள்ளவர்களாக இருக்கிறார். எனவே தான் அவர் மன்னிக்கிற சுபாவம் உள்ளவராக இருக்கிறார். மன்னித்ததான் சாந்த குணம் உள்ளவங்களாக இருக்க முடியும். ஒவ்வொரு ஆளுக்க மேலேயும் நம்ம வந்து எப்பவுமே குறை பார்த்து கொண்டே இருந்தாச்சுன்னா அன்பு செலுத்த நேரம் இருக்காது. நம்ம வந்து குறை பார்க்குறவங்களாக இருக்கக்கூடாது, அவங்களுடைய நிறைகளை பார்க்கணும். அவங்கள்ட்டையும் நிறைய நிறைவான குணங்கள் இருக்கும். சின்ன சின்ன குறைகளை நம்ம மன்னித்து நம்ம அவர்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாக காணப்படணும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் அப்படி தான் நம்ம இருக்கணும். நம்ம வந்து மன்னிக்கிற சுபாவம் உள்ளவங்களாக இருக்கணும். இல்லாமல் இருந்தாச்சுன்னா ஒரு நாளைக்கும் பிரச்சனை முடியாது, சண்டை முடியாது. சாந்தம் இல்லைன்னா தான் சண்டை, எரிச்சல் வருகிறது, கோபம் வருகிறது. எரிச்சல்லாம் ஒரு பொல்லாத ஆவியினுடைய செயலாக காணப்படுகிறது. எரிச்சல் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது. அப்படி வந்து நம்ம சாந்தம் உள்ளவங்களாக இருக்கணும். கர்த்தர் திரும்பவும் ஒரு முறை வெளிப்படுத்துகிறார். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. இங்கே வந்து மோசேக்கு எதிராக சபையை எழும்பி நிற்கிறது. அந்த கானான் தேசத்தை வேவு பார்த்ததில் 10 பேர் வந்து துர்ச்செய்தியை பரப்பிட்டாங்க. இப்போ வந்து அதற்கு எதிராக எழும்பி நிற்கிறாங்க. சபைக்கு எதிராக எழும்பக்கூடாது, ஊழியக்காரங்களுக்கு எதிராக எழும்பக்கூடாது. அப்போ தேவனுடைய கோபம் வருகிறது. கோபம் வந்தாச்சுன்னா மோசே கூப்பிட்டு சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் வந்து அடங்காதவங்களாக இருக்கிறாங்க, இப்போ தேவனுக்கு கோபம் உண்டாக்குறவங்களாக இருக்கிறாங்க, எது வரைக்கும் அவங்க விசுவாசம் இல்லாமல் இருப்பாங்க என்று சொல்லி இவங்களை வந்து அழிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அவர் வந்து திறப்பில் நின்று ஜெபம் பண்ணார். மோசே பருந்து வேண்டுதல் செய்கிறார். நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்களே, அங்கே யாத்திராகமத்தில் தேவன் சொல்லியிருந்தார்ல, நம்ம ஏற்கனவே படித்தது யாத்திராகமம் 34:6 தேவன் மோசேயோட சொல்லியிருந்தார். மோசேக்கு வெளிப்படுத்தும் போது கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் உள்ள தெய்வம் என்று அங்கு வெளிப்படுத்தியிருந்தாங்களே, அதை இப்போது திரும்ப மோசே ஜெபமாக சொல்கிறார். ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர்கள் என்றும் குற்றமற்றவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளையிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை விட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீ சொல்லியிருக்கிறீரே. நமக்கு நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக மாறணும். இப்போ வந்து இப்படி ஜெபம் பண்றார், நீர் இப்படி சொல்லியிருந்தீங்களே, இதனால் உம்முடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதா, நீங்கள் வந்து அழிச்சிடாதீங்க, அழிச்சாச்சுன்னா ஆமீன் இந்த ஜனங்களெல்லாம் அழிச்சாச்சுன்னா எல்லாரும் ஆமீன் அவதூறாக பேசுவாங்களே, நீங்கள் சொன்னதுக்கு மாறாக செஞ்சு போட்டீங்கன்னு பேசுவாங்களே, அதனால் நீங்கள் தயவுள்ள தேவன் தான். தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். மோசேயுடைய ஜெபத்தை கேட்டு அந்த ஜனங்களுக்கு இறங்கி அவங்கள அழிக்காமல் இருந்தார். மோசே வந்து தேவனோடு சஞ்சரிக்கும் போது தான் ஒரு மனிதன் அப்படி மாற முடியும். அந்த சாந்த குணம் உள்ளவங்களா எப்போ மாற முடியும்? நம்ம தேவனோடு கூட இருக்கணும், தேவனோடு கூட இருக்கணும். தேவனுடைய குணாதிசயங்களில் ஒன்று தான் சாந்தம். சாந்தம்னா நீடிய சாந்தம்னு சொல்லப்பட்டிருக்குது. மகா தயவுள்ள தேவன், அதே மாதிரி நீடிய சாந்தம் உள்ளவர். அந்த சாந்தத்துக்கு எல்லையே கிடையாது. நம்ம பாவம் செய்துவிட்டு அவருடைய சந்ததியிலே வரும்போது நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு இடும்போது உடனே மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த அவருடைய சாந்தத்துக்கு ஒரு எல்லையே கிடையாது. அவருடைய பொறுமைக்கு ஒரு எல்லையே கிடையாது. நீடிய பொறுமை உள்ளவர். அதே மாதிரி நீடிய சாந்தம் உள்ளவர். மோசே வந்து முதல்ல மோசே தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவனோடு தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். அது பெரிய அனுபவம், மோசேக்கு கிடைத்த பெரிய அனுபவம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். மோசே என்பவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். மோசேக்கு மிகுந்த சாந்த குணம் காணப்பட்டது. அது வந்து இயற்கையாட்டு அவருக்கு உள்ள குணம் கிடையாது. அவர் மாம்ச சுபாவம் அல்ல. சாந்தம் என்பது ஆவிக்குரிய சுபாவம். சாந்தமாய் அமைதியாய் இருப்பது, மற்றவங்களை மன்னிப்பது, மற்றவங்களை எரிச்சல் அடையாமல் இருப்பது, மற்றவங்க மேலே பொறாமைப்படாமல் இருப்பது, மற்றவங்களை கோவப்படுத்தாமல் இருப்பது, கோவப்படாமல் இருப்பது, இது எல்லாமே வந்து சாந்த குணத்துக்கு அடையாளம். அது நீடிய சாந்தம்னா அப்போ அது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது. அதே மாதிரி மிகுந்த சாந்த குணம் உள்ளவராக மோசே இருந்தார். மோசேயுடைய ஜென்ம சுபாவம் அப்படி கிடையாது. ஒரு குற்றத்தை கண்டாச்சுன்னா உடனே தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறவர். எகிப்தியன் ஒருவன் இஸ்ரவேல் ஒரு எபிரேயன் ஒருவனை வந்து கஷ்டப்படுத்தின போது, அவனை துன்பப்படுத்தின போது அவனை கொன்று புதைத்தவர். அப்படிப்பட்டவர் தேவனோடு பழகி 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 அவர் வந்து சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். இங்கே மிகுந்த சாந்த குணம், பூமியில் உள்ள எல்லாரை காட்டிலும் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். தேவனிடத்தில் நம்ம எவ்வளவு நெருங்கி வாரோமோ தேவனுடைய சுபாவங்கள் நமக்குள்ளே வருகிறது. நம்ம தேவனத்தை நெருங்கி வர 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 இந்த உலகத்தில் பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வரலாம், பலவிதமான சோதனைகள் வரலாம். நம்ம என்ன பேசுகிற வார்த்தையினாலே சோதனை வரலாம். அப்போ வந்து அந்த அதை கடந்து நம்ம சாந்தமுள்ளவர்களாக மாறுவதற்கு தேவனோடு ஐக்கியமுள்ளவர்களாக இருக்கணும். தேவனை அதிகமாக ஸ்தோத்தரிக்கணும், தேவனோடு ஜெபிக்கணும், தேவனோடு ஐக்கியம் படணும். ஆமீன். வேதத்தை அதிகம் படிக்கணும், ஆவிக்குள்ளவர்களாக ஜீவிக்கணும், ஆவியிலே வளரணும். ஆவிக்குரிய கனிகள் கொடுப்பதற்கு ஆவிக்குரியவர்களாக ஜீவிக்கணும். அப்போதான் நம்ம ஆவிக்குரிய கனி கொடுக்கிறவர்களாக மாற முடியும். ஆவிக்குள்ளாக ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், அதிகமாக ஆவியிலே ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். இப்போ வந்து தேவன் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார், தேவனோடு பழகுன மோசேயும் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். இப்படி சாந்த குணம் உள்ளவர்களாக நம்ம மாறுவதற்கு நம்முடைய ஜென்ம சுபாவங்களை களைந்து தேவனுடைய சுபாவங்கள் உள்ளவர்களாக மாறணும். ஆவிக்குரியவர்களாக மாறும்போது தான் நம்ம வந்து அந்த தேவனுடைய சாயலை அணிந்து கொள்ள முடியும். அவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆவின் அவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். பரலோக ராஜ்யத்துக்கு போவது அந்த நம்ம குறுகலான அந்த வழியிலே கடினமான பாதையிலே நம்ம நடந்து செல்வது அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம தேவனை விட்டுவிடக்கூடாது, தேவனை விட்டுவிடக்கூடாது. அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. தேவனை பிடித்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. இயேசு நம்மை கூப்பிடும்போது, மனுக்குலத்தை கூப்பிடுகிறார். கூப்பிடும்போது நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கள் இளைப்பாறுதல் கிடைக்கும். வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இளைப்பாறுதல் கொடுப்பதற்காக தம்முடைய ஜனத்தை அழைக்கிறார். இயேசு அதற்காக தான் வந்தார். பாவத்திலும் சாபத்திலும் மரித்து போயிருக்கிறவர்களை உயிர்ப்பிப்பதற்காக. அவர்களுக்கு ஆறுதல் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் பாவத்திலே மாண்டு கொண்டு இருக்கிற ஜனங்கள் இந்த உலகத்திலே அவர்கள் உயிரடைவதற்காக, அவர்கள் இளைப்பாறுதல் அடைவதற்காக, அவர்களுக்கு சமாதானம் உண்டாவதற்காக இயேசுடத்தில் வர வேண்டியது அவசியமாக இருக்குது. இயேசு எல்லாருக்கும் சம்பூர்ணமாக கிருபை கொடுக்கிறவராக இருக்கிறார், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவராக இருக்கிறார். எனவே அவரிடத்தில் வந்து சாந்தமாக இருக்கிறேன், மனத்தாழ்மையாக இருக்கிறேன், நீங்கள் என்னிடத்தில் வாருங்க, என்னுடைய நுகம் மெதுவாயும் என்னுடைய சுமை லகுவாயும் இருக்கிறது, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு என்னுடைய கற்பனையின் படி நடங்கள், அப்போ வந்து உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என்ன வருத்தம் பாரம் இருந்தாலும் நம்ம வேதத்தை படிக்கும்போது நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். இயேசுடைய சமூகத்தில் இருக்கும்போது நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகிறது. எனவே இயேசு சாந்தமுள்ளவராக இருந்தார். பிதாவாகிய தேவன் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். இயேசு சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். தேவனை பின்பற்றின மோசே சாந்த குணம் உள்ளவராக மாறி எந்த பூமியில் உள்ள எல்லாரை காட்டிலும் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். அவர் மேலே வந்து அந்த அவருடைய சகோதர சகோதரிகள் அவர் திருமணம் செய்த அவருடைய மனைவியின் மூலமாக முறுமுறுத்த போது அவர் ஒன்றுமே எதிர்த்தே பேசலை. அது ஒரு வெறுப்பே அவர் காட்டல, அவங்க மேலே ஒரு வெறுப்பே காட்டல. அவ்வளோ சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். அந்த சாந்த குணம் வருவதற்கு தேவனோடு நம்ம பழகிறவராக இருக்கணும், தேவனோடு உறவாடுகிறவர்களாக இருக்கணும், தேவனுடைய சுபாவங்கள் நம்ம பெற்றுக்கொள்பவர்களாக இருக்கணும். வேதத்தை அனுதினம் படித்து நல்ல ஜபம் பண்ணி தேவனுக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுத்து அவருடைய சமூகத்தில் நம்ம நெருங்கி வரும்போது தான் இந்த சுபாவங்கள் நமக்குள்ளே கடந்து வருகிறதா இருக்கிறது. எனவே நம்ம வந்து நம்முடைய ஜென்ம சுபாவங்களை கடந்து ஆவிக்குரியவர்களாக ஜீவிக்க நம்ம முயற்சி செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த சாந்த குணம் கிடைக்கும். அப்போ சாந்த குணம் கிடைச்சாச்சுன்னா என்ன நன்மைகள்? நிறைய நன்மைகள் இருக்கிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுவார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணம் இருக்கிறவங்க பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார். மலை பிரசங்கத்தில் தேவன் அநேக காரியங்களை உயர்வான போதனைகளை மலை பிரசங்கத்தில் தான் தேவன் சொன்னார். அதில் ஒன்று தான் சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான். சாந்த குணமாக இருக்கிறவங்க தான் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணம் உள்ளவங்களாக இருந்தால் தான் பூமியை சுதந்திரித்துக் கொள்வாங்க. இந்த பூமியில் நன்மைகளை பெறுவதற்கு, ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு, பூமியில் உள்ள சுதந்திரத்தை நம்ம அனுபவிப்பதற்கு நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கணும். கோபம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது. சாந்த குணம் உள்ளவர்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்களை தான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் தேவன் நன்மைகளை கொடுக்கிறார். எனவே நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கணும். சாந்த குணமாக இருந்து தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வர்களாக இருக்கணும். இது சாந்த குணம் மிகவும் அவசியமான குணமாக இருக்குது. நல்ல குணம் அது. மற்றவங்க எல்லாரும் விரும்புகிற குணமாக இருக்கிறது. எனவே சாந்தம் நம்மை வந்து மேன்மை உள்ளவர்களாக மாற்றும். நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்தாச்சுன்னா அது நம்மை மேன்மை உள்ளவர்களாக மாற்றும். மீக்னஸ் தான் அந்த சாந்த குணத்துக்கு ஆங்கில வார்த்தை. Meekness is not weakness. அது வந்து நம்ம வந்து வீக்னஸாக இருக்கிறதல்ல. சாந்த குணம் என்பது எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருப்பது. அப்போது வந்து அதுதான் ஆங்கிலத்திலே அந்த பழமொழி சொல்லுகிறது, மீக்னஸ் is not weakness. அப்போது வந்து நம்ம வந்து சாந்த குணமாக இருப்பது நம்முடைய பலவீனம் அல்ல, நம்முடைய வீக்னஸ் அல்ல.
அது தேவனோடு நம்ம ஐக்கியமாக இருக்கிற என்பதற்கு அடையாளமான ஒரு குணமாக இருக்கிறது. தேவனோடு ஐக்கியமாக இருக்கிறவங்க தான் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க முடியும். எந்த சூழ்நிலையிலையும் மற்றவங்களை பழி வாங்கவோ, மற்றவர்கள் மீது குற்றம் சொல்லவோ, மற்றவங்க மீது அவதூறான வார்த்தைகளை பேசுவதற்கோ சாந்த குணமுள்ளவங்க செய்ய மாட்டாங்க. அது பெரிய குணமாக இருக்கிறது. அதே போல் பெரிய ஆசீர்வாதங்கள் சாந்த குணத்தின் மூலமாக உண்டாகிறது. முதல்ல பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னு சொல்லப்படுகிறது. அடுத்து சங்கீதம் 22:26 சொல்கிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். சாந்த குணம் உள்ளவங்களாக இருந்தாச்சுன்னா அவங்க திருப்தி அடைவார்கள், புசித்து திருப்தி அடைவார்கள். அவங்க அவங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. சாந்த குணம் உள்ளவங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. எல்லாத்தையும் திருப்தியாக தேவன் அவங்களுக்கு கொடுப்பார். அவங்க மற்றவங்கள மாதிரி பேச தெரியாதவங்க இல்லை, அவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னா மற்றவங்கள மாதிரி சண்டை போட தெரியாதவங்க இல்லை, மற்றவங்கள மாதிரி அவதூறான காரியங்களை செய்ய முடியாதவர்கள் இல்லை. அவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னா தேவனுக்குள்ளே தான் இருக்க முடியும், தேவனுக்குள்ளே தான் இருக்க முடியும். மோசே அவங்க ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருந்தார்னா அதுக்கு காரணம் தேவன் அவர் தேவனோடு அவர் நெருங்கி இருந்தது தான் காரணம். அது ஒருபோதுமே மறுக்க முடியாது. அவருடைய ஜென்ம சுபாவங்களை களைந்து அவர் நம்ம தேவனோடு நெருங்கின ஜீவியம் செய்தவராக இருந்தார். அப்போ சாந்த குணம் நம்ம எப்போதும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கணும். அடுத்து சங்கீதம் 25:9 இப்படி சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிப்பார். தேவன் தம்முடைய ரட்சிப்பை, தம்முடைய வழியை யாருக்கு காட்ட முடியும்? சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் காட்ட முடியும். இந்த உலகத்திலே அவருடைய மனம் போன போக்கில் இருக்கிறவங்களுக்கு தேவன் தம்முடைய ரட்சிப்பை, தம்முடைய வழியை காட்ட முடியாது. நம்ம தேவனிடத்தை தாழ்மையாக வரும்போது தான் நம்முடைய இருதயங்களை நம்மை கிழித்து அவருடைய சமூகத்தில் வந்து நம்மை தாழ்த்தி உபவாசத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் அவருடைய சமூகத்தில் வரும்போது அவர் நமக்கு தன்னுடைய வழியை போதிக்கிறவராயிருக்கிறார். அவர் சாந்த குணம் உள்ளவர்கள் தம்முடைய ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்ற விதத்திலே சொல்லப்படுகிறது. சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார் என்ற விதத்திலே சொல்லப்படுகிறது. சங்கீதம் 147:6 சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. நம்ம உயர்வடைவதற்கு, ஆசீர்வாதங்களை அடைவதற்கு நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக இருப்பது அவசியமாக இருக்குது. சங்கீதம் 149:4 சொல்கிறது, சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். ரட்சிப்பு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த உலகத்தில் உலகம் முழுவதையும் ஒருவன் அவன் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் இல்லை. எனவே ஒருத்தனும் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து போகக்கூடாது. ஆத்துமா தான் முக்கியமானதாக இருக்கிறது. எனவே நம்முடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கணும். சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார், தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவார், தம்முடைய வழிகளை அவர்களுக்கு காண்பிப்பார்.
பிலிப்பியர் 4:5 சொல்கிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதா. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் எல்லா இடத்துலையும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கணும்னு அர்த்தம். எல்லா மனுஷத்திலையும் ஆமீன் நம்மிடத்துல ஆமீன் இணக்கமாக இருக்கிறவங்களுக்கு மாத்திரமல்ல, நம்மிடத்தில் கொடூரமான செயல்களை செய்கிறவர்களையும் நாம் மன்னித்து அவர்களிடத்திலேயும் நம்முடைய சாந்த குணத்தை ஆமீன் வெளிப்படுத்தணும். நம்மிடத்தில் ஒருத்தர் கோபமாக பேசியாச்சுன்னா அப்படியே நம்முடைய கோபத்தை அவங்கள்ட்ட வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம சாந்த குணம் உள்ளவர்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் தேவன் ஆசீர்வாதத்தை நம்ம நன்மைகளையும் கட்டளையிட முடியும். எபேசியர் 4:2 இப்படி சொல்கிறது, மிகுந்த தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினாலே ஒருவர் ஒருவரை தாங்கி சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லி புத்தி சொல்கிறார். எபேசு சபைக்கு நீங்கள் நல்ல மனத்தாழ்மை உள்ளவங்களாக இருக்கணும். மனத்தாழ்மை இருந்தால் தான் சாந்தம் வரும். சாந்தம் உள்ளவங்களாக இருக்கணும், நீடிய பொறுமை உள்ளவங்களாக இருக்கணும், அன்பினால் ஒருவரே ஒருவரை தாங்கணும். தாங்கி சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் இந்த உலகத்தில் தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை தர முடியும். அவர்களுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம், சரீரத்துக்கு பிரகாரமான ஆசீர்வாதம், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஆசீர்வாதம், பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கான ஆசீர்வாதம், இது எல்லாமே அந்த தேவன் தம்முடைய சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் கொடுக்குறார். இந்த பூமியில் சாந்த குணம் உள்ளவங்களுக்கு தான் தேவன் இந்த நன்மைகளை எல்லாம் கொடுக்கிறார். தம்முடைய வழிகளை கூட அவங்களுக்கு தான் அவர் வெளிப்படுத்துகிறார். தம்முடைய ரட்சிப்பை அவங்களுக்கு தான், ரட்சிப்பினால் அவங்கள அலங்கரிக்கிறார். இந்த உலகத்தில் பெண் அது மனைவிகளை பற்றி கூறும்போது சொல்லப்படுகிறது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்கிறார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களை அலங்காரமாய் இருக்க கடவுள், அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. நமக்கு நிறைய சுபாவங்கள் இருக்கிறது, அதில் தேவனுடைய சமூகத்தில் விலையேற பெற்றதாக இருக்கிறது என்னென்னா சாந்தம். இந்த உலக வெளியரங்கமான அலங்காரம் அல்ல, இருதயத்தில் காணப்படணும். இருதயத்தில் தான் சாந்தம் காணப்படும். நம்ம வந்து வெளியில் வந்து சாந்தமாக காணப்படும், இருதயத்தில் எரிச்சல் உள்ளவங்களாக இருந்தாச்சுன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. இருதயத்தில் வந்து அந்த மறைந்திருக்கணும், அந்த குணம்தான் இருக்கணும். இருதயத்தில் இருந்தால் தான் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நம்முடைய வாய் பேசுது அப்படி தான் பேசும். அழியாத அலங்கரிப்பு என்று சொல்லப்படுது. சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்க குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுது, அதுவே தேவனுடைய பார்வையில் வெளியேறப்பட்டது. நீங்கள் எல்லா மனிதர்களுக்கும் இது தேவையான ஒன்றாக இருக்கிறது. அது தேவனுடைய பார்வையில் பெரிய அலங்கரிப்பு என்னென்னா, பெரிய வெளித்தோற்றமான அலங்கரிப்பை கண்டெல்லாம் தேவன் மயங்க மாட்டார். நம்முடைய உள்ளான இருதயத்தில் சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி இருக்குதா?
இருதயத்தில் மறைந்திருக்கிற அந்த குணம்தான் தேவனுடைய பார்வையிலே வெளியேற பெற்றதும் பெரிய அலங்கரிப்பமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அலங்கரிப்பு அதுதான். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அலங்கரிப்பு. தேவனோடு நெருங்குவோம், தேவன் நமக்கு அந்த சாந்த குணத்தை தருவார். நமக்கு வந்து நம்மளால் முடியாது, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இந்த ஆவியின் கனியாகிய சாந்த குணத்தை தேவன் தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனத்தில் நெருங்கி வரும்போது இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. எனவே நாம் சாந்த குணம் உள்ளவர்களாக மாறுவதற்கு தேவனோடு நெருங்கி ஜீவிக்கிறவர்களாக காணப்படுவோம். மோசேயைப் போல இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதரை பார்க்கலும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கும். அப்போ தேவன் தம்முடைய இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் பரலோகத்துக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் தருகிறவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. சாந்தமும் தயமும் சகல நற்குணமும் போன்ற சத்தியமும் பொறுமையுமுள்ள அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அதில் பயனில்லை. என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அதில் பயனில்லை. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சாந்தமும் தயமும் சகல நற்குணமும் போன்ற சத்தியமும் பொறுமையுமுள்ள அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சகலமும் தாங்கும் சகலமும் நம்பும் மிகைப்பட வேண்டும் மேன்மை பெற்றோங்கும் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பண்புரு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சினமடையாது தீங்கு முன்னாது தீனமழியாது தீமை தராது அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம்.
கர்த்தாவே, சாந்தம் என்கிற உம்முடைய ஆவியின் கனியை பற்றி பேசியிருக்கிறீங்க கர்த்தாவே. அந்த ஆவியின் கனியை நாங்கள் ஆமென் உள்ளவர்களாக, அதை பெற்றுக்கொண்டவர்களாக, அதை மற்றவர்கள் வெளிப்படுத்துவர்களாக எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசியிருக்கிறீங்க. எல்லாரிடத்துல ஆமென் நாங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாக, ஐக்கியம் உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக காணப்பட தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய திவ்ய சுபாவங்கள் எங்களுக்குள்ளே கடந்து வருவதா, இயேசுவிலே இருந்த சுபாவங்கள் எங்களுக்குள்ளே காணப்படுவதா, இயேசுவிலே இருந்த சிந்தனை எங்களுக்குள்ளே காணப்படுவதா, தேவனே உம்முடைய சுபாவம் எங்களுக்குள்ளே வர வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த நீடிய சாந்தத்தை எங்களுக்கு தர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்மால் ஆகும் கர்த்தா, எங்களால் ஒன்றும் கூடாது, நீங்கள் தான் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிற முடியாமல் சோத்திரம். உம்முடைய கிருபைகளுக்கு ஆமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். அன்புள்ள தெய்வமே, இந்த வார்த்தையில கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் அவளுக்கு கடந்து வர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஹல்லேலூயா. எங்களை மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிற முடியாமல் சோத்திரம். உடைய பாத்திலே ஆமென் ஹல்லேலூயா சோத்திரம். தங்களுடைய மன்னிப்புகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களை தேவன் தாமே மன்னித்து ஆசீர்வாதங்களின் நன்மையிலே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களாகி இந்த பூமியில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் தேவன் தாமே உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒரு பண தேவையோடு இருக்கிறவருடைய பண தேவையை தேவன் தாமே சந்தித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். போராட்டத்தோடு இருக்கிறவருடைய போராட்டங்களை தேவன் தாமே மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். தேவனே உம்முடைய அன்பு வெளிப்படுவதா, தேவ கிருபை வெளிப்படுவதா. இயேசுவே சோத்திரம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியும் வீடுகளிலும் வியாதியோடு வருத்தத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் தாமே அவளை விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆமென் விபத்தின் மூலமாக ஆஸ்பத்திரியிலே ஆமென் சிகிச்சை பெற்று வருகிறவர்களுக்கு தேவன் தாமே ஆமென் பூர்ணமான விடுதலையை சீக்கிரமாக கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான போராட்டங்களோடு இருக்கிற எல்லாருடைய போராட்டங்களை நீக்கி தேவன் விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தேவன் தாமே கட்டளையிடுகிறார். இயேசுவே, இந்த ஜெபத்திலே ஆமென் ஏதோ ஒரு பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்தை கேட்டு அவருடைய பாரங்களை மாற்றணுமா ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தித்து கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லாரையும் எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஏதோ தங்களுடைய ஆமென் பணிஸ்தலங்களிலே ஆமென் காணப்படுகிற பிரச்சனையோடு காணப்படுகிறவருடைய எல்லா பிரச்சனையும் தேவன் மாற்றி போடணுமா ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீரே பரிகாரியாக இருக்கிறபடியால் சோத்தரிக்கிறோம். ஆமென் எல்லா தேவைகளையும் சந்தித்து கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். வியாதிகளை மாற்றணுமா ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தினாலே சாத்தானுடைய கிரியில் அழிந்து போகணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் அன்பிறந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.